வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தினம் ஒரு ஞானக்களஞ்சிய பாடல். என்று குரு வணக்கத்தில் எட்டாவது பாடல். புருவத்திடை உந்தன் பூவிரலால் தொட்டு, எந்தன் உயிர் உணர்த்தி, புன்செயல்கள் பதிவழிந்து, பூர்வ நிலை அறிய துரியம் தந்து, கருவறிந்து அகத்தவத்தால் களங்கங்கள் போகப் பெரும் களத்தமர்த்தி, கருத்துடனே விளைவறிந்து ஐந்து புலன்களையாளும் கலை போதித்து, உருவத்தில் உயிரை, உயிருக்குள் உள்ள மெய்ப்பொருளை அறிவாய்க்காட்டி, ஒழுக்கத்தால் உலகினையே நட்பு கொள்ளும் அன்பு நெறி விளங்க வைத்து, திருத்தமொடு காயகற்பம் சீர்கர்மயோகம் உடற்பயிற்சி தந்து, சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே வாழ்க. நன்றி.